பொதுவாக நாம் தூங்கும்போது உறவினர்கள், நண்பர்கள் என்று தெரிந்தவர்கள்தான் கனவில் வருவார்கள். அதுபோல சிலருக்கு யார் என்று தெரியாதவர்கள் கூட கனவில் வருவார்கள். முன்பின் தெரியாதவர்கள் கனவில் வந்தால் அது நம் அனைவருக்குமே குழப்பமாக இருக்கும். நாம் அவர்களை நம் வாழ்வில் பார்த்திருக்க கூட மாட்டோம். ஆனால் அவர்கள் நம் கனவில் அடிக்கடி வருவார்கள். அதற்கு என்ன காரணம் என்று நமக்குள் பல கேள்விகள் இருக்கும். அதற்கு காரணம், யார் என்று தெரியாதவர்கள் உங்கள் கனவில் வந்தால் அவர்கள் பூர்வ ஜென்மத்தில் உங்களுடைய உறவாக இருக்கலாம். பூர்வ ஜென்மத்தில் உங்களுடன் இருந்த உறவினராக, நண்பராக, இரத்த சொந்தமாக அல்லது தெரிந்தவர்களாக கூட இருக்கலாம். பூர்வ ஜென்மத்தில் உங்களுடன் வாழ்ந்தவர்களின் பிம்பம்தான் அடிக்கடி உங்கள் கனவில் வருகிறது. போன ஜென்மத்தில் உங்களுக்கும் அவர்களுக்கும் உள்ள உறவு இந்த ஜென்மத்திலும் தொடர வேண்டும் என்பதை கூறுவதற்கே யார் என்று தெரியாத அந்த நபர் உங்கள் கனவில் தோன்றுகிறார். அதுபோல உங்களின் பூர்வ ஜென்ம ஆசைகளை அவர்கள் உங்களிடம் கூற நினைக்கிறார்கள் என்று அர்த்தம். அதனால்தான் அவர்கள் அடிக்கடி உங்கள் கனவில் வருகிறார்கள். முன்பின் தெரியாதவர்கள் கனவில் வந்தால் உங்கள் வீட்டில் ஏதேனும் ஒரு நல்ல விஷயம் நடக்கப் போகிறது என்று அர்த்தம். அதுபோல உங்களின் ஆசைகள் நிறைவேறும் என்று சொல்லப்படுகிறது.